Hi friends, welcome to cook with Janvi channel. இன்றைக்கி எங்கள் மாமியார் ஸ்பெஷல் மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறது பார்க்கலாமா? ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் மட்டன், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஹாஃப் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஹாஃப் ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் கொஞ்சமாக தயிர் சேர்த்து கலந்து குக்கர் மூடி வச்சிடலாம். இப்போ விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். 5லேருந்து 7 விசில் வரட்டும். இங்கே எங்களுக்கு கிடைக்கிற மட்டன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நாங்கள் 5 விசில்லையே எடுத்துட்டோம். அது நல்லாவே சாஃப்டாக வெந்துடுச்சு. இப்போ பிரியாணிக்கு தேவைப்படுற பொருளை நம்ம இப்போவே ரெடி பண்ணி வச்சிடலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இது எல்லாமே நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அரைச்சி வச்சாச்சு. லெமன் ஜூஸ் வந்து ஹாஃப் லெமன் எடுத்து பிழிஞ்சு வச்சுருக்கோம். அரிசி 1 கிலோ எடுத்து ஊற வச்சுருக்கோம். புதினா கொத்தமல்லி கிள்ளி அலசி எடுத்து வச்சிட்டோம். அவ்வளோதான். இப்போ பிரியாணி செய்ய ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, கடல் பாசி, அன்னாசி பூ சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். தாளிப்பு முடிஞ்சதும் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுதான் ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு. வெங்காயம் நல்லா வதங்கணும். எந்த அளவுக்கு வதங்குதோ அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருக்கும். கட்டை கரண்டி யூஸ் பண்ணுறதுனால பாத்திரம் டேமேஜ் ஆகாது. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ புதினா, கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நாங்கள் இன்றைக்கி 5 ஸ்பூன் போட்டிருக்கோம். அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். லைட்டாக சால்ட்டு போட்டுக்கலாம். அப்போ தான் தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். இப்போது தக்காளி நல்லாவே வதங்கிடுச்சு.
1 ஸ்பூன் தனியா பவுடர், 1 ஸ்பூன் மிளகாய் பவுடர், அதுக்கப்புறம் வீட்லேயே ரெடி பண்ண பிரியாணி மசாலா 1 ஸ்பூன்.
இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
கலந்துட்டே இருக்கலாம், இல்லாட்டி பாத்திரத்தில் அடி பிடிச்சிரும். இந்த மிளகாய் தூள்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து விட்டுடலாம்.
இப்போ மிளகாத்தூள் வாசனை எல்லாமே போயிடுச்சு. நம்ம 1 கப் தயிர் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம்.
இப்போ பாருங்கள், ஆல்ரெடி பாத்திரத்தில் ஒட்டினதெல்லாம் கூட தயிர் சேர்த்த அப்புறமா பிரிஞ்சு வந்துடுது. இது எல்லாமே ஒன்றா சேர வர வரைக்கும் நம்ம கலந்துகிட்டே இருக்கலாம். இதுதான் கரெக்டான ப்ராசஸ். இப்போ நம்ம மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம ஊற வச்ச அரிசி இருக்குல்ல, அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அந்த மசாலா கூட சேர்த்து லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அதை அரிசி எந்த இதில் அளந்து போட்டோமோ
அந்த கிளாஸ்லேயே ஊற்றி வச்சுக்கலாம்.
ரொம்ப கலர வேணாம், ஒரு லைட்டாக மிக்ஸ் பண்ணாலே போதும். இல்லாட்டி அரிசி எல்லாமே உடஞ்சி போயிடும். மட்டனை மட்டும் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா, அரிசி, மட்டன் இது எல்லாமே சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மட்டன் வேக வச்ச தண்ணி பார்த்திங்கன்னா ஹாஃப் கிளாஸ் இருக்குது. இதை நம்ம அந்த மசாலாவோட சேர்த்துக்கலாம். இப்போது நாங்கள் 1 kg அரிசி அளந்து போட்டிருக்கோம். அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுடலாம்.
தேவையான அளவு உப்பு போட்டு கலந்து வச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம்.
ஃபுல் ஸ்பீடில் வச்சுருக்கோம் நம்ம. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குது. சைட் பை சைடாக டம் போடுறதுக்கு நம்ம தண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அதையும் சூடு பண்ணி வச்சிடலாம். ஒரு 5 to 10 minutes அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா தண்ணி எல்லாமே வற்றி இருக்குது.
இதுதான் கரெக்டான டைம். இப்போது தட்டு போட்டு மூடிட்டு நம்ம சுடு தண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பாத்திரத்தை எடுத்து மேலே வச்சிடலாம். அந்த தட்டு மேலேயும் சுடு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். அப்போ தான் ஹீட் வந்து ஈக்குவலாக அந்த பாத்திரம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும். ஒரு 10 to 15 minutes அப்படியே டம்மில் விட்டுடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மட்டன் பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. சாப்பாடு பாருங்கள், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக வந்திருக்கு. ரைத்தாவும் ரெடி பண்ணிட்டோம். இப்போது பிரியாணி, சிக்கன் 65, முட்டை, அப்புறம் ரைத்தா வச்சு சூப்பராக சாப்பிட்டோம் நாங்கள். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும்.